இன்றைக்கி ஒரு புது இயரிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 29 லான்ச்சிங் டேட் பார்த்தீங்கன்னா 29/4/2024. எஸ்டர்டே தான் இது லான்ச்சிங் ஆனது. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துட்டு லிங்க் ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். என்டர் மொபைல் நம்பரு, அப்புறம் என்டர் பாஸ்வேர்டு, அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, அப்புறம் வெரிஃபிகேஷன் கோடு ஒன்று வரும். அதை என்டர் பண்ணிட்டோன்னே ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறமா லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா 29/4/2024 போட்டிருக்காங்க. சைன் அப் போனஸை பார்த்தீங்கன்னா 28 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. டெய்லியும் சைன் இன் பண்ணுறது மூலமாக 8 ருபீஸ் கொடுக்குறாங்க. இன்வைட் பண்ணுறது மூலமாக 10 ருபீஸ் கொடுக்குறாங்க. லெவல் 3 மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 30% போனஸ் கொடுத்துருக்காங்க. இது அஃபிஷியல் டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யாராவது வித்ட்ரா பண்ண எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது பாரு, ரீசார்ஜ் ஆப்ஷனில் போயிட்டு மினிமம் ரீசார்ஜ் எவ்வளோ இருக்குது அவ்வளோ ரீசார்ஜ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். விட்ரா ஆப்ஷனில் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் செக்இன் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னா 8 ருபீஸ் ஆட் ஆயிருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த பிளானை பை பண்ணிக்கோங்க, இதை பை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி பாரு, you can buy, already buy பண்ணிட்டேன் நான் இதை. என்னோடய வேலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, 36 ருபீஸ் இருக்குது. அப்புறம் பிளான் சி 2 டேஸ் பிளான் ஒன்று இருக்குது பாருங்கள். 300 ருபீஸ் போட்டிங்கன்னா 360 ரூபா டெய்லி பார்த்தீங்கன்னா 150 ரூபா. அப்புறம் 800 ருபீஸ் போட்டிங்கன்னா 450 ரூபா டெய்லி பார்த்தீங்கன்னா 960 ரூபா டெய்லி 2 டேஸுக்கு. அப்புறம் பிளான் 5 டேஸ் பிளான் 2200 ரூபா போட்டிங்கன்னா 650 ரூபா டெய்லியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 3400 ரூபா வரைக்கும் இது பண்ணிக்கலாம், ஏர்ன் பண்ணிக்கலாம். 5 டேஸ் பிளான் பார்த்தீங்கன்னா 5100 ரூபா போட்டிங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 1240 ரூபா டெய்லியும். இது பார்த்தீங்கன்னா 10 டேஸ் பிளான் 9200 ரூபா பார்த்தீங்கன்னா டெய்லி 1300 ரூபா கொடுக்குறாங்க. அப்புறம் 10 டேஸ் பிளான் பார்த்தீங்கன்னா 16800 ரூபா போட்டிங்கன்னா 2400 ரூபா டெய்லியும். 15 டேஸ் பிளான் பார்த்தீங்கன்னா 27,900 ரூபா போட்டிங்கன்னா 4000 ரூபா டெய்லியும். 49,600 ரூபா போட்டால் 7160 ரூபா. யாரும் ஐ அமௌண்ட்டெல்லாம் போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 2 டேஸ் பிளான் இருக்குது பாருங்க. 300 ரூபா போட்டிங்கன்னா டெய்லி 150 ரூபா கொடுக்குறாங்க. 2 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா 360 ரூபா. நீங்கள் போட்ட அமௌண்ட்லாம் எடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 days இருக்கும். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி போடுவாங்க. அது வரைக்கும் நம்ம லாபத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வரதெல்லாம் ப்ராஃபிட்டு நமக்கு. யாரும் ஐ அமௌண்ட்டெல்லாம் போட்டு லாஸ் பண்ணிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்களே ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.